அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கல்வியை தேடும் பயணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அறிவை தேடி பயணிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்திற்கான பாதையை இலகுவாக்கி கொடுக்கிறான். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 5715 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் சரியான வழியை காட்டித் தருகிறது. அதே வேளையில் அந்த அறிவை தேடுதல், கல்விக்காக உண்டான அந்த பயணம் என்பது சொர்க்கத்தை நோக்கி உண்டான பயணமாக அதை பாவிக்கிறது. இஸ்லாமிய பார்வையில் மறு உலக வாழ்க்கையுடன் தொடர்புடைய வணக்க வழிபாடாக மற்ற செயல்பாடாக அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கல்வியை அடிப்படையாக கொண்டு அமையப்பெற்றிருக்கின்றன. இஸ்லாமிய மார்க்கத்தின் வருகையானது அதுவரை கால வரலாற்றிலே ஒரு மாபெரும் புரட்சியை உருவாக்கியது. கருத்திலும் உணர்ச்சியிலும் சிந்தனையிலும் அறிவுத்திறனிலும் தனி நபர்கள் தொடர்பாகவும் சமூகங்கள் தொடர்பாகவும் என மனித வாழ்வின் அனைத்து துறைகளிலும் மாபெரும் புரட்சியை தோற்றுவித்தது. அரபு நாட்டு மக்கள் இஸ்லாமிய போதனைகளால் தூண்டப்பட்டு கல்வியின்பால் அதிக ஈடுபாடு கொண்டனர். அறிவை தேடும் ஆர்வமும் ஆராய்ச்சிகளின் ஆர்வமும் அவர்களுடைய இதயங்களில் குடிகொள்ள துவங்கிய ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி தந்தது. இருந்தபோதிலும் இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களது அறிவுத்துறை ஈடுபாட்டையும் ஆர்வத்தையும் விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் பெருமளவில் அவர்களுக்கு கிடைக்காத போதும் பிற்காலத்தில் இஸ்லாமிய மார்க்கம் அவர்களை அறிவியல் ரீதியாக, நாகரீகங்கள் தோற்றுவிக்கப்படுகின்ற ரீதியாக இவைகளுடைய வளர்ச்சிக்கு உண்டான முன்னோடிகளாக மாற்றினார்கள். அரபு நாட்டை பொறுத்தவரை இஸ்லாம் வருகைக்கு முன்பாக அந்த காலத்திற்கு அறியாமை காலம் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. அறிவு ரீதியாக, ஒழுக்க ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக மிக பின்தங்கியவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்குத்தான் அன்றைய அரபு நாட்டிலே எழுத தெரிந்தவர்கள், வாசிக்க தெரிந்தவர்களாக விளங்கினார்கள் என்பது அரபு நாட்டினுடைய பூர்வீக வரலாறுகள் கூறுகின்ற உண்மை என்று நாம் படித்திருக்கிறோம், பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்திய அறிவு புரட்சி, முதலாவதாக இறக்கப்பட்ட அந்த வசனமே அறிவை தூண்டுகின்ற வகையிலே உம்மை படைத்த இரட்சகனுடைய பெயர் கொண்டு நீ படிப்பீராக, வாசிப்பீராக என்கின்ற ரீதியிலே தான் அமையப்பெற்றது. இந்த ஆரம்ப வசனமே மனித கருவியல் தொடர்பான விஞ்ஞானத்தை மிக தெளிவாக பேசுகின்ற வகையிலே அமையப்பெற்றது. அறிவின் மேன்மையும் மனிதன் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு நிகழ்த்தப் போகும் அறிவியல் புரட்சி தொடர்பாகவும் வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் பேசுகின்றன. அல் குர்ஆன் பல வசனங்களின் மூலம் கல்விக்கு உண்டான தேடலை ஊக்கப்படுத்துவதற்கும் அறிவை தேடுகின்ற அந்த பாதையில் பயணிப்பதற்குண்டான வழிமுறைகளை இலகுவாக்கி தருவதும் தன்னிகரற்ற ரீதியிலே அமையப்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கல்வியை தேடி பயணித்து அறிவாற்றலை வளர்த்து கொண்ட நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.